யா தியா, ஏய் எதுக்கு அழுகுற இப்படி? எதுக்கு அழுகுற சொல்லு.
தலைவர் விஜயின் தொண்டர்கள் எல்லோரின் மனநிலை தற்போது இந்த குழந்தையின் மனநிலைதான். தலைவர் விஜய் அவர்களின் கரூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த உயிரிழப்பிற்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும். புஷ்பா டூ படத்தின் ரிலீஸின் போது ஹைதராபாத் தியேட்டரில் ஏற்பட்ட நெரிசலில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதால் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதை முன்வைத்து விஜயையும் கைது செய்ய வேண்டும் என்று திமுகவின் தூண்டுதலின் பெயரில் சிலர் வலியுறுத்தி வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் விஜய் கைது செய்யப்படுவாரா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஆணையம் விசாரித்து ஆணையம் சொல்கின்ற அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் குழந்தை ஒன்று விஜயை கைது செய்வார்களா என பயந்து அழும் காட்சி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஐந்து வயதான பெண் குழந்தை ஒன்று தேம்பி தேம்பி அழவே அவரது தாயார் ஏன் அழுகிறாய் என்று கேட்க, விஜயை பிளாக் பண்ணிடுவாங்கன்னு பயமாயிருக்கு என்று சொல்லி அழவே அவரை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி அவரது தாயார் சமாதானம் செய்கிறார். இந்த குழந்தையின் மனநிலைதான் தற்போது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அனைவரது மனநிலை. தலைவர் விஜய் அவர்கள் இந்த வேதனையும் அவர் மீது சுமத்தியிருக்கும் பழியையும் நீக்கி புது வேகத்துடனும் புது உற்சாகத்துடனும் மீண்டு வருவார்.
இதுக்கே இப்படி அழுகுற? அழுகாத தியா, அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது சரியா? இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாருமே தெரியும். அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது சரியா? நீ அப்பெல்லாம் அழுக கூடாது, அழுகாத.